வாரன் இது இன்றைக்கு தான் ரெண்டுல ஒரு பிரச்சனை பார்க்காம விட மாட்டேன். ஒரு கதவை மூடு வார்.
குழப்பம் ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. குழப்பி விட்டா தான் ராகி படுக்கலாம்.
இன்றைக்கு அவர் மச்சின ரெண்டுல ஒன்று பார்க்கத்தான் வேணும். ஒன்று இன்றைக்கு ஒரு முடிவு ஒன்று எடுக்கிறதா.
டேய் டேய், இங்க வா.
என்ன? நான் மச்சின பார்க்க போறேன்.
எங்க?
மச்சின கொஞ்சம் பார்க்க போறேன்.
என்னத்துக்கு போறான் மச்சின?
நான் 1000 பிரச்சனை இருக்கும். நீ ஊரா பலாய் கழுவுறது தானே, எந்த நாளும் ஒன்றை விட்டு முன்னு குந்திட்டு இருக்கியா?
அவன் உண்ட மச்சினா?
வா.
அவன் பைக்கு, காரு, கடை எவ்வளவு நல்லா இருக்கான். ஏன் நீ இப்படி இருக்கியா?
அது எல்லாம் எந்த சொத்து மட்டும் தான். நான் தான் என் தங்கச்சிக்கு எழுதி கொடுத்தேன் எல்லாத்தையும்.
பாத்தியா, உண்டு சொத்து மொத்தம் நீ எழுதி கொடுத்து அவன் நல்லா இருக்கான் பாத்தியா? காரு சொத்து மொத்தம் அவன் உன்னை பாக்குறல அவன்.
என்ன மகல, நான் தான் இப்ப ரெண்டுல ஒரு முடிவு எடுக்காம நான் விட மாட்டேன். இன்றைக்கு ஒரு பிரச்சனை நான் இன்றைக்கு பாரு, இன்றைக்கு அடிச்சு துவம்சம் பண்ணி விட்டுருவேன்.
அடிப்பியா நீ அவனுக்கு?
எனக்கு உண்மையா இன்றைக்கு விஷர் வழுது.
இப்படி அடிச்சிடாத அவனுக்கு. அவன் உண்மையா ஊருக்குள்ள நல்ல பேரோட இருக்கான். அவனுக்கு நீ கை வச்சேன்னு சொன்னா உன்னை ஊரானே அடிச்சு போட்டுருவான் சரியா?
யாரு எனக்கு அடிக்கியா?
ஓ
நானே அறகுற மென்டல். எனக்கு கை வைக்கிறேன்னா யோசிக்கணும்.
ஏ நீ அவனுக்கு ஒண்ணும் இல்ல, உனக்கு அடிக்கலுமா அவனுக்கு?
நான் இந்த
அவனுக்கு போலீஸ் சப்போர்ட் இருக்கு, மக்கள் சப்போர்ட் இருக்கு, அவன்கிட்ட காசு இருக்கு, அதால அவன்கிட்ட எல்லாம் இருக்கு சப்போர்ட். நீ கை வச்சேன்னு சொன்னா கண்டம் துண்டமா வெட்டி கலச்சி போட்டுருவான் அவனை, தெரியுமா?
நான் அறகுற மென்டல், அது தெரியுமா?
நீ மச்சின உன்னை மச்சினன் தானே அவன்? நீ மச்சான் தானே?
நான் மச்சினன்.
நீ அவனை தங்கச்சி உண்ட தங்கச்சியா முடிச்சிக்கான் பாத்தியா எப்படி பராவோட இருக்கான் அவன்.
எந்த தங்கச்சி அவ முடிச்சிருக்கேன். நான் மச்சினாவ மச்சான். எல்லாம் என்ன சொத்து மத்து?
உண்ட சொத்து மத்தனே நீ தான் எழுதிட்டா ஊரெல்லாம். அவன்
ஏ தங்கச்ச கல்யாணம் முடிச்சு கொடுக்க அவனுக்கு காசு கொடுத்தேன், வளவு கொடுத்தேன், மர நகை நட்டு எல்லாம் கொடுத்தேன். இப்ப ஒரு 50 ரூபா காசு கேட்டாலும் காசு இல்லையங்க எனக்கு.
உனக்கு எப்படி தருவான் அவன்? நீ கொடுத்தா அவனுக்கு எப்படி அவன் தருவான்? அது அவன்டடா, அவன் சொத்து மத்துறாது.
இல்லடா, அவனு அவன் வரக்குள்ள மச்சான் புஷைக்கெல்லாம் வந்து அவனை மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்த எண்ணத்துல நாங்க வாடகை கார் புடிச்சு நாங்க கூட்டிட்டு வந்தேன் மாப்பிள்ளைய வரக்குள்ள.
இப்ப உங்களை அவனால அசைக்கலுமா? அவன் கார்ல இருக்கிறான், பைக்கு, அவனுக்கு எவ்வளவு சொத்துமா தெரியுது தெரியுமா? உங்களால அவனை அசைக்கலுமா?
ஒரு
அவனுக்கு ஒரு அடி அவங்களால அடிக்கலுமா?
இன்றைக்கு மண்டோடு நாய் நக்க போகுது அவரு.
அடிச்சுட்டு நீ வந்து பாரு. இன்னைக்கு நான் இன்னைக்கு தான் இருக்கேன், பார்த்துட்டு நீ அடிச்சு போட்டு வந்து பாரு.
பாரு,
மச்சானே மச்சானே ஏத்தி விட்டாச்சு. அவன் என்ன பிரச்சனையில வந்தானோ அது தெரியும் நமக்கு. நாம நல்லா கிரிக்கிருக்கு பையனு. இப்ப தெரு கூத்த பார்க்க வேண்டியதுதான். வாங்க போவோம்.
அவரு சைக்கிள் ஒரு கேடு அவருக்கு. அவர் தானே சைக்கிள்.
ஏய் வெளியே வா, வெளியே வா. டேய் மச்சான்.
யாருடா அது?
மச்சான்.
மஜினன் என்ன வாங்கலன், தேத்தனி குடிச்சிட்டு இருக்கீங்க, வாங்க உள்ளுக்கு வாங்க மஜினன்.
உள்ளுக்கெல்லாம் மாறல, நான் வந்திருக்கிற வேலை வேற.
வாங்கல மஜினன் உள்ளுக்கு.
அப்படி வரையல.
மஜினன், ரோட்ல ஆட்கள் பார்க்காத எல்லாரும் பார்க்க.
ஆட்கள் பார்த்ததை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்ல, ஆட்கள் பார்க்கறத பத்தி பிரச்சனை இல்ல. நீங்க அங்க ஊட்ட மூடி போட்டு இங்க கெஸ்ட் ஹவுஸ்ல வந்து இருக்கிறீங்க.
கெஸ்ட் ஹவுஸ் இல்ல, அதுல பேரு கெஸ்ட் ஹவுஸ்.
இந்த comedy எல்லாம் நான் 90ஆம் ஆண்டு பார்த்துட்டேன். இதெல்லாம் எனக்கிட்ட செல்ல வர வேணாம்.
சரி வாங்க மஜினன், உள்ளுக்கு வாங்க மஜினன்,
எந்த காசை எடுத்து எல்லாத்தையும் அழிச்சு போட்டு திண்டு போட்டு உள்ளுக்கெல்லாம் வர இயலாது.
உள்ளுக்கு வாங்க மஜினன். ஆ
கெஸ்ட் ஹவுஸ் உங்களுக்கு எப்படி வந்த இது எல்லாம் நம்முடைய காசு தான். இது எல்லாத்தையும் நம்முடைய சுருட்டி சுருட்டி அங்க இங்க இது செஞ்சு போட்டு காசெல்லாம் எடுத்து கெஸ்ட் ஹவுஸும் வேண்டி அங்க வீடும் கட்டி இந்த சைக்கிளும் வேண்டி எல்லாத்தையும் செஞ்சு போட்டு இப்ப நான் ஒருத்தரோட கேட்கல, எனக்கு உள்ளுக்கு வரையில என்ன பிரச்சனை.
மஜினன் அங்க யாரோட காய்க்கிறீங்க? சரி இப்ப என்ன, வாங்க உள்ளுக்கு வாங்க.
எந்த தங்கச்சை கூப்பிடுங்க, உள்ளு தானே இருக்கா, கூப்பிடுங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
என்னத்துக்கு மஜினன், என்னத்துக்கு? ஏன் மஜினன், நான் நல்லா தானே மஜினன்
நீ நல்லா தானே வச்சுக்குவாய், நீ நல்லா தானே வச்சுக்குவாய்.
நான் நல்லா தானே மஜினன் வச்சு வாழ்றேன்.
ஊராண்ட காசை எடுத்துட்டு பார்த்தா நல்லா தானே வச்சுக்குவாய். நானே நீ நல்லா தானே வச்சுக்குவாய்.
உள்ளுக்கு வாங்க மஜினன்.
உள்ளுக்கு வரையில தங்கச்சை கூப்பிடு. நான்
நாலாள் கதைச்சிட்டு தாங்க இன்னும் ஃபயரை காணல. நமக்கு அது வந்தா தானே நமக்கு குதூகலம் அடிக்கும். சுலைமானு கோல் எடுப்போம். மச்சானு மச்சினு சண்டை பிடிக்கிறத சுலைமான் நானு தான் பார்க்கணும். அப்ப குதூகலம் அடிக்கும்.
லூசுடா, லூஸ் இல்லனே, மென்டலு.
சுலைமான் மச்சான் டக்குன்னு வா, ஊட்டடியே வா. மச்சானு மச்சினு சண்டை பிடிக்கானே போறானே. மச்சான் மச்சானே மச்சினையும் கோத்து விட்டேன் நல்லா. இப்ப ஃபயராக போகுது ரெண்டு பேருக்கும். அடி ஓடி பாட்டி சாவ போறானே. நாம இன்னைக்கு நின்று குதூகலமா பார்த்து கும்மி அடிப்போம். வா டக்குன்னு டக்குன்னு வா.
तेरा बाप यहाँ छोड़कर गया था कि तेरी माँ?
எனக்கு உள்ளுக்கெல்லாம் வரையல சரியா? நான் விவரத்தை வச்சு தான் வித்தியாசமான குரல் ஒன்று கேக்குது. என் தங்கச்சின குரல் மாதிரி இல்லையே.
இது
யாரு யாரா கூட்டிட்டு வந்த?
யாரையும் கூட்டிட்டு வரல. இது மச்சான் தெரு நாயெல்லாம் பார்த்து நம்மளோட குடும்ப இப்ப என்ன மச்சின அவ்வளவு என்ன இப்ப என்ன அவ்வளவு என்ன மச்சின பிரச்சனை?
இப்ப உள்ள கூப்பிட்டீங்க. தெரு நாய் எந்த நாய் பார்த்தாலும் பிரச்சனை இல்லை. கல்யாணம் முடிச்சு எத்தனை வருஷம் ஆகுது நீங்க?
உள்ளுக்கு வாங்க. தெரு நாயெல்லாம் பார்த்து நீங்க மச்சினன் ஆக்கெல்லாம் பார்த்து
இல்ல இல்ல, தெரு நாயில எந்த நாய் வந்து பார்த்தாலும் சரிதான், ஆக்கள் பார்த்தா பார்க்கட்டுமே, அதுதானே வந்திருக்கேன். ரெண்டுல ஒரு முடிவு காணாமலா போக மாட்டேன்.
உள்ளுக்கு வாங்க.
உள்ளுக்கு வரையலாம் மச்சான், உள்ளுக்கு வரையல.
அந்த அளவுக்கு என்ன மச்சின பிரச்சனை? உள்ளுக்கு வாங்க.
ஒன்று என்ற தங்கச்சி தாங்க நான் இப்ப கூட்டிட்டு வருவேன், கூட்டிட்டு போறேன். தந்த மாதிரியே தரணும் தங்கச்சி.
நீங்க வாங்க
நான் உள்ளுக்கு எல்லாம் வரையலாது, நான் தங்கச்சி தந்த மாதிரி தரணும். இல்லாட்டி நான் கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லுங்க.
மச்சினன், உள்ளுக்கு சரி உள்ளுக்கு வாங்க மச்சினன் சொல்றேன்.
நீ உள்ளுக்கு இல்ல இவ்விடத்தை வச்சுக்க ஆக்கள் பார்க்கட்டுமே. உங்களுக்கு மான ரோஷம் போகுதா இருக்கா முதல்ல உங்களுக்கு? அது பிரச்சனை இல்லை.
அதுக்கு நீங்க யாருன்னு உரிஞ்ச ஆனா உங்களோட மான ரோஷம் பெய்த்திரு மச்சினன்.
நான் அது ஏற்கனவே பெய்த்து தானே, அது ஏற்கனவே பெய்த்து.
வாங்க உள்ளுக்கு வாங்க. வாங்க மச்சினன் உள்ளுக்கு வாங்க.
உள்ளுக்கு வேற பொம்பளையோட சத்தம் எல்லாம் கேக்குது.
வாங்கல இல்ல இல்ல உங்களோட தங்கச்சி எரிச்சா வாங்க உள்ளுக்கு வாங்க.
உள்ளுக்கு கூப்பிடுறான் என்னத்துக்கு? எதுவும் சமாதானப்படுத்திடுவானோ?
வாங்க மச்சினன் உள்ளுக்கு வாங்க மச்சினன்.
சமாதானப்படுத்த போப்புடா, காசை கலட்டிட்டு தான் போகணும் இன்றைக்கு.
துணாப்பானா லேசா தான் வாங்கியிருக்கு. எப்பயும் போல ரெகுலரா போய்கிட்டு யார்?
ஒரு முடிவோட தான் வந்து கேமல. வாங்க மச்சினே, உள்ளுக்கு வாங்க, கதைப்போம். வாங்க மச்சினே, உள்ளுக்கு வாங்க.
கதவெல்லாம் மூடுறா, என்னத்துக்கு?
ஆ, ரைட், உள்ளுக்கு வாங்க மச்சினே, இருப்போம். ஐஷா, தம்பி வந்திக்காரே.
தம்பி மஷ்ரூம். எனக்கு இந்த ரெண்டுல ஒரு முடிவு கண்டே ஆகணும் மச்சான்.
என்ன?
சரிதானே?
இருங்க மச்சான், கதிரை எடுத்து வா.
கதிரையெல்லாம் தேவையில்ல, கதிரையெல்லாம் இருக்கிறதுக்கு நான் வரல இங்க. கதிரையில கூத்தடிக்க நான் வரல.
உள்ள மெதுவா.
மெதுவா எப்படி காய்க்கிறேன்?
அங்க ஆக்கு.
ஆக்கள் கேட்கறது தான் நான் காய்க்க. நான் மெதுவா காய்க்க வரையும் இல்ல, மெதுவா இது செய்ய வரல. எத்தனை வருஷம் ஆகுது?
என்ன மச்சான்?
கல்யாணம் முடிச்சு எத்தனை வருஷம் ஆகுது? நீங்க அதை சொல்லுங்க.
கல்யாணம் முடிஞ்சு 9 வருஷம்.
இந்த 9 வருஷம் நீங்க யாரு எனக்கு?
நான் உங்களுக்கு மச்சான்.
நான் யாரு உங்களுக்கு?
மச்சினன்.
என்ன முறையால வந்தது?
நான் இந்த உங்களோட தங்கச்சியை நான் கல்யாணம் ஓ.
முடிச்சு. அதால வந்து எத்தனை புள்ளையில உங்களுக்கு?
மூணு பிள்ளை.
மூணு புள்ளையில எத்தனை? 9 வருஷத்துக்கு 3 3 வருஷத்துக்கு ஒருக்கா ஒன்று பெத்திருக்கிறீங்க.
அதை விடுங்கள மச்சான்.
சரியா விளங்குதா?
ம், விளங்குது.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா கல்யாணம் முடிச்சு நான் இந்த தங்கச்ச தரக்குள்ள?
என்ன கடனை வாங்கின உங்கள்ட்ட?
நீங்க தர வேண்டியதை தரல மச்சான்.
தர வேண்டியதை நான் தரல. நீங்க என்னடா இன்னும் சீதன காசுல பேலன்ஸ் காசு தரணும்?
சீதனம் எல்லாம் தந்து, கார் வேண்டி தந்து, எல்லா மஷினும் நாங்க வேண்டி தந்துட்டோம். தந்தத்துல நீங்க ஒன்று தரலே மச்சான் எனக்கு. இவ்வளவு நாளைக்கும் 9 வருஷமாகுது. மூணு புள்ளைகள் இங்க பாருங்க, 3, 3, 3, 6, 9 வயசுல மூணு புள்ளைகளை பெத்து போட்டிருக்கிறீங்க.
என்னடா தந்தத்துல ஒன்று தரல, தந்தத்துல ஒன்று தரல. எங்க இங்க வாங்க மச்சினன், என்ன தந்தத்துல என்ன?
போயிட்டானே ரெண்டு பேரும். இப்போ நமக்கு பார்த்தே ஆகணுமே. நமக்கு நிம்மதி. எவன் அடிபுடி படுறானோ சாகுறானோ தெரியா, எவன் சாக போறானோ தெரியா.
மச்சான், இந்த கதையெல்லாம் நீங்க காய்க்க போப்படா. உங்களுக்கு நான்
என்ன இது?
இந்த வாசப்படியால வரக்குள்ள ஒன்று நீங்க எனக்கு தராம விட்டுட்டீங்க. அதுதான் எனக்கு வேணும். இது எனக்கு ஒரு கதையும் காய்க்க போப்படா நீங்க.
கதைச்சிட்டு தான் நிக்கானா, சண்டையே காணலே. சண்டையில பிளேண்டி கப்பு மாதிரி இருந்துட்டானே. நாம குடிச்சு குடிச்சு சுவாரஸ்யமா பார்ப்போம் சண்டை. எவன் அடிச்சுட்டு சாகுறான். ஆரி பீத்தி.
இப்ப என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? என்ன தரணும் மச்சினன்? அதை சொல்லுங்க முதல்ல.
உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
ஞாபகம் இல்லையா, ஞாபகம் இல்லையாண்டா மச்சினன், இடத்துக்கு சரியான அடி அடிச்சு போவோம்.
ரொம்ப அடிக்கியா? நான் அரை குறை மென்டல் தெரியுமா உங்களுக்கு? அடையா.
நோயன்னு நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இல்லையே, நான் உங்களை பணக்காரனா இல்ல நினைச்சிட்டு இருக்கேன்.
நடக்கட்டும், நடக்கட்டும், போங்கடா. அடி, நீ அடிடா, நீ அடி. போடா, அடிடா.
முடிச்சு தர கொலை விலகி
அது ஊருக்குள்ள எல்லாரும் சொல்லுவாங்க தானே, அரை ஊரா மெண்டல் தெரிஞ்சே நான் உங்க குடும்பத்துக்கு வந்து உளுந்து ஒரு சீரழி போட்டுட்டு கிடக்கேன்.
அது இல்ல மச்சான்.
ஆ.
இது இப்ப சார்.
சார், நான் உழுங்க முதல்ல. நான் மச்சான், நீங்க மச்சினன், மரியாதை தரணும்.
அப்படின்டா சொல்றீங்க?
ஓ, ஓ.
சரி, அது இல்ல மச்சான்.
ஆ.
இப்ப என்ன பிரச்சனைண்டா, நீ உள்ளு போ புள்ள, நானே அவரை பாப்பேன், நீ புல் உள்ளு போ.
ஆ.
ம்.
என்ன மச்சான், என்ன பிரச்சனை என்ன மச்சான்?
ஆ.
நீங்க இந்த கடப்பால உள்ளுக்கு வந்தீங்க.
ஓ ஓ.
வரக்குள்ள இந்த வாச படி இருக்கிற இந்த படி, இந்த இருக்கு படி, படியில உங்களை எடுத்து உங்களோட ஷூவை கலட்டி கால் கழுகின யாவும் இருக்கா உங்களுக்கு?
ஓ ஓ ஓ ஓ படி படி ஓ படி. ஆ ஆ ஆ.
நான்
அது எல்லாரும் மாப்பிள்ளையா உள்ள கழுகுறான் நம்ம.
அந்த காசை நீங்க தரலையே மச்சான். எனக்கு 9 வருஷமா ஆகுது. நானும் எந்த நாளும் வரக்குள்ள தருவீங்க, என்ன தருவீங்க, அண்ணா தருவீங்க, என்ன தருவீங்க, அண்ணா தருவீங்க பார்த்தா ஒரு புள்ள பேத்தீங்க. அப்ப புள்ள பேத்த சிலவுலையாச்சு சில காசு இல்லைன்னு நினைச்சு மர கார் வேண்டினீங்க. ரெண்டாவது புள்ள பேத்தது புறம் மோட்டார் சைக்கிள் வேண்டிங்க. எந்த கால் கழுவின காசு தரலையே மச்சான் நீங்க. என்ன மச்சான் நீங்க தின்றீங்க குடிக்கிறீங்க, ரோஷம் இருக்குதானே உங்களுக்கு? உங்களோட கால் கழுவின காசு தானே மச்சான் நான் கேட்கேன்.
கேவலம் 500 ரூபா காசுக்குத்தானே.
500 ரூபாயோ 1000 ரூபாயோ நீங்க கால் கழுவின முறையே செய்யுங்கள மச்சான், முறை தானே முக்கியம்.
முறை முறை தலை தெரியாத நாயெல்லாம் முறையை பத்தி பேசுத. இந்த முகரக்கட்டைய பார்த்தா முறை முறை தலை காய்க்கிற முகரக்கட்டையா இதெல்லாம்.
அது இல்ல மச்சான், இந்த கதைக்கெல்லாம் நாள் இல்ல, எடுத்துட்டு வாங்க காசு எடுத்துட்டு வாங்க மச்சான்.
வருஷமா இது அதற்கு தானே ரெண்டு பேரும் குருன்னு சங்கு சுவாரஸ்யம் இல்லாம இருக்குது. அட்டிடா அட்டிடா
போயிருக்கானே உள்ளுக்கு மச்சான், வரட்டும் காசோட. காசு எடுக்க போனவரை காணலே.
மஜிடம் கதையை நித்தாடுங்க. இனி கதை வச்செல்லாம் சரி வரா, எல்லாத்தையும் குறைச்சி கொள்ளுங்க சரியானே?
ஆ சரி,
இந்தாங்க மச்சான் காசு, இந்த அந்த 500 ரூபா காசையும் பிடிங்க.
500 ரூபாயா?
ஆமாம் என்ன 5 லட்சம் கணக்கு 9 வருஷம்.
கல்யாணம் முடிச்சு எவ்வளவு நாள் ஆகுது நீங்க? 9 5 45, 4500 ரூபா எடுங்க மச்சான்.
ஆ ஆ என்னடா வட்டி ஏடாது?
9 வருஷமே கல்யாணம் முடிச்சு அண்டை தந்துடுறீங்கன்னா 500 ரூபா நான் சேப்புக்கு வச்சுட்டு போயிருப்பேன் மச்சான். 9 5 45.
கேவலம் கால் கழியின காசு 9 வருஷத்துக்கு புறம் வந்து கேட்டு சண்டை பிடிக்கிறேன்.
ஆ
நான் என் ஊரு சனம் என்னத்துல நினைக்கும், யார் யாரெல்லாம் எங்க எங்க நின்று என்னத்தை பார்த்து நிக்கானு தெரியும்.
மச்சான் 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 மச்சான், அந்த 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 பாருங்களேன், வேலையை பாருங்க.
என்ன எப்படி நிக்காம பாத்தியா?
அந்த
குருன்னு
அவ இல்லையே மச்சான், அவன் தான் என்னை ஏத்தி தந்த மச்சான் வரக்குள்ள உங்களோட சண்டை பிடிக்க சொல்லி.
பாத்தியா ஊருக்கு
ஓ நீங்க மிச்ச காசு 4000 ரூபாய் எடுத்துட்டு வாங்க, அவரை போய் பார்ப்போம் நாம.
4000 ரூபாய் அப்ப அந்த 500 ரூபாய் தந்து ஓட்டு அகச்சியா கூட்டிட்டு நீ போ.
ஆ அக்கச்சியா கூட்டிட்டு போக சொல்றான், அவளை இப்ப கூட்டிட்டு போய் நாம என்ன செய்ய? இந்த 500 ரூபாய் நாளை சிலவு பாட்டு காசு உதவும். சரி அதெல்லாம் விடுங்க மச்சான், அந்த காசெல்லாம் மரா பார்ப்போம், அவர வேலையை பார்ப்போம் வாங்க.
ஆ ஆ
எட்டி பார்த்துட்டு இருக்கேன். நீங்க பிளாண்டி குடிச்சிட்டு வச்ச கப்பு அதையும் குடிச்சிட்டான்.
ம் ஆ ஊரா வேலிக்கலால எட்டி பாக்குறவனுக்கு என்ன செய்யணும்?
வரக்குள்ள அவன் தான் ஏத்தி தந்த மச்சான். ஓ வர வழியில அவன் எல்லாரும்
அடுத்த கட்ட நடவடிக்கையை பார்த்துட்டு
இவன் எல்லாரையும் கூப்பிட்டு பாக்குற மச்சான். இந்த ஏரியால இருந்துட்டு இவருக்கு இன்றைக்கு வேலை ஒன்று பார்க்கணும்.
பாப்பா
அட பாவி, நம்மளை கூத்துட்டானே இங்க நாய். ம் நம்ம.
மச்சான் மச்சான் வாங்க மச்சான், புடிச்சாச்சு மச்சான். ஓடியாங்க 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 ஓடியாங்க.
எனக்கு அடிக்கிற வேலை மட்டும் வைக்க போற.
உர்ரா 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 ஊராம் பாடு படிக்கிறேன்.
டேய், ரெண்டு பேரும் கை வைக்க போற எனக்கு.
வந்தவனுக்கு
மச்சான் மச்சான் சண்டை பிடிக்காம. டேய், டேய்.
பாப்பியா ஊரா வேலை பாப்பியா நீ?
இல்ல, நான் பாக்க நான்
உனக்கெல்லாம் தொழிலுக்கும் போறல ஒன்று
இல்ல, நான் சும்மா வரக்கூடாது மச்சான். என்ன இது செஞ்சேன்? நீங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை உண்டாக்கினா அப்படித்தான்.
தானே நீ அவன் கதையை கேட்டு மச்சானோட சண்டைக்கு வருவியா இனிமேல்?
இல்ல. இல்ல, வர மாட்டேன்.
வாங்க மச்சான், நாம போவோம்.
எங்க?
வாங்க விட்டு போவோம். சாப்பாடு இருக்குதானே? இறைச்சி கறி ஆக்கி தானே நாங்க.
சோத்துக்கு செத்த வேண்டாம்.
வாங்க வாங்க மச்சான், சாப்பிடுவோம்.